Welcome to Nick Kitchen. இன்றைக்கி நாம் நிக் கிச்சனில் Kerala special ulli theeyal எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதை வந்து குக் வித் கோமாளியில் விடிவி கணேஷ் அவர்கள் வந்து செஞ்சுருப்பாங்க. நானும் செஞ்சு பார்த்தேன், ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. இப்போ இந்த உள்ளி தீயலை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த குழம்புக்கு நம்ம வறுத்து அரைச்சி தான் மசாலா ரெடி பண்ண போகிறோம். இதுக்கு 1 ஸ்பூன் மிளகு, 3 ஸ்பூன் மல்லி, அரை ஸ்பூன் சீரகம், 1/4 ஸ்பூன் வெந்தயம். ஒரு பேனில் 2 ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்குங்க. இதுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். எடுத்து வச்சிருக்க பொருட்களை பேனில் சேர்த்துட்டு வறுத்து எடுத்துக்குங்க. அடுப்பு தீயை மீடியம் ஃப்ளேமில் இல்லைன்னா லோ ஃப்ளேமில் வச்சுக்குங்க. 2 நிமிஷம் இதை நல்லா வறுத்து எடுத்துட்டு இது கூட 10 சின்ன வெங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்து வறுத்து எடுத்துக்குங்க. கேரளாவில் இந்த ரெசிப்பியை தேங்காய் எண்ணெயில் தான் செய்வாங்க. அதனால் தேங்காய் எண்ணெய் இருந்தால் செய்யுங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்ததாக 3 வரமிளகா, 2 காஷ்மீரி சில்லி எடுத்திருக்கேன். இது வந்து காரம் கம்மியாக தான் இருக்கும். காஷ்மீரி சில்லி இல்லைன்னா 4 வரமிளகா எடுத்துக்குங்க, சரியாக இருக்கும். இப்போ இதையும் சேர்த்துட்டு நல்லா வறுத்து எடுத்துக்குங்க. மல்லி, மிளகு, வெங்காயம் எல்லாமே நல்லா வறுப்பட்டதும் அரைச்சி வச்சிருக்க தேங்காய் பூவை சேர்த்துக்குங்க. நான் வந்து அரை கப்பு தேங்காய் பூ எடுத்திருக்கேன். இதையும் சேர்த்துட்டு நல்லா வறுத்து எடுத்துக்குங்க. தேங்காய் பூ சேர்த்ததுக்கு அப்புறமா அடுப்பு தீயை நல்லா குறைச்சி வச்சுக்குங்க. ஏன்னா தேங்காய் பூ சீக்கிரம் கருகிரும். அதனால் குறைச்சி வச்சு வறுத்து எடுத்துக்குங்க. இந்த தேங்காய் பூ வந்து நல்லா டார்க் கலரில் மாறணும், அது வரைக்கும் வறுத்து எடுத்துக்குங்க. தேங்காய் பூ நல்லா நிறம் மாறிட்டு வருது பாருங்க. இன்னும் கொஞ்ச நேரம் வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ இது கூட 3/4 டீஸ்பூன் சில்லி பவுடர் சேர்த்துக்குங்க. இதையும் சேர்த்துட்டு நல்லா வறுத்து எடுத்துக்குங்க. தேங்காய் நல்லா வறுப்பட்டுடுச்சு. இந்த அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்குங்க. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க. ஆறுனதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துக்குங்க. இப்போ இது நல்லா ஆறிடுச்சு. நான் மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுக்க போகிறேன். ஃபஸ்ட்டு நம்ம சேர்த்துருக்க பொருட்களை தண்ணி சேர்க்காம அரைச்சி எடுத்துக்கலாம். அப்போ தான் இது வந்து நல்லா நைஸாக அரைப்படும். நல்லா நைஸாக அரைச்சதுக்கப்புறமா கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்துக்குங்க. இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்குங்க. இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்துக்குங்க. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்குங்க. அடுத்ததாக ஒரு கடாயில் 4 ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்குங்க. இப்போ தேங்காய் எண்ணெய் நல்லா காஞ்சதும் 1 ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் சீரகம், 1/4 ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்குங்க.
வெங்காயம் கடுகு நல்லா பொரிஞ்சதும் அரை கப்பு நான் சின்ன வெங்காயம் தோல் நீக்கி எடுத்து வச்சுருக்கேன். இதையும் சேர்த்துக்கலாம். இது கூட 2 கொத்து கருவேப்பிலை, 10 பல் பூண்டு தோல் நீக்கி சேர்த்துக்குங்க. இப்போ இதை நல்லா வதக்கி எடுத்துக்குங்க. இந்த குழம்புக்கு கருவேப்பிலை நிறைய சேர்த்துக்கிட்டா நல்லாயிருக்கும். இன்னும் கூட கொஞ்சம் கருவேப்பிலையை சேர்த்துட்டு நான் வதக்கி எடுத்திருக்கேன். வெங்காயம் பூண்டு எல்லாமே நல்லா செவந்து வறுபடணும். அது வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்குங்க. இது கூட நான் வாசனைக்காக ஒரே ஒரு வரமிளகாய் சேர்த்துருக்கேன். இதையும் சேர்த்துட்டு வதக்கி எடுத்துக்குங்க. வெங்காயம் பாதி அளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இது கூட 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்து வதக்கி எடுத்துக்குங்க. வெங்காயம் பூண்டு எல்லாமே நல்லா செவந்து வறுபட்டுடுச்சு பாருங்க. இந்த ஸ்டேஜில் கரைச்சி வச்சிருக்க புளி தண்ணியை சேர்த்துக்குங்க. நான் வந்து ஒரு எலுமிச்சை சைஸ்க்கு புளியை ஊற வச்சுருந்தேன். இதை வந்து கரைச்சிட்டு சேர்த்துக்குங்க. குழம்புக்கு தேவையான உப்பை சேர்த்துக்குங்க. புளி தண்ணி நல்லா கொதி வந்ததும் வறுத்து அரைச்ச மல்லி, மிளகு, தேங்காய் பேஸ்ட்டை சேர்த்துக்குங்க. இதை ஒரு முறை கலந்து விட்டுட்டு அடுப்பு தீயை நல்லா குறைச்சி வச்சுக்குங்க. இதை ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்க விடலாம். இப்போ நான் மிக்சி அலசின தண்ணியும் இது கூட சேர்த்துருக்கேன். இதையும் சேர்த்துட்டு கலந்து விட்டுக்குங்க. இந்த உள்ளி தீயல் வந்து கெட்டியாக தான் இருக்கணும். அதனால் அதிகமாக தண்ணி சேர்க்க வேண்டாம். இதில் இருக்க எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வரணும். இந்த குழம்புக்கு ஒரு சின்ன துண்டு வெல்லம் சேர்த்துக்குங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ஒரு முறை கலந்து விட்டுட்டு எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். இப்போ பாருங்கள், சேர்த்துருக்க எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. குழம்பு நல்லா கெட்டியாயிடுச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். Kerala special ulli theeyal ready ஆயிடுச்சு. இது ஒயிட் ரைஸில் ஊற்றி சாப்பிட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Nick Kitchen வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அடுத்த ஒரு நல்ல ரெசிப்பியில் நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you.